வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்களை முறையே 120 லிட்டர் 180 லிட்டர் என இரு கலங்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் இந்த இரண்டு எண்ணெய்களையும் நிரப்ப விரும்புகிறார். கலன் கொள்ளளவு அதிகபட்சம் கொள்ளளவு என்ன அப்படின்னு 2024 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க, குழப்பமே வேணாம். பேராகிராஃப் மாதிரிலாம் கொடுத்துருப்பான். கடைசியா கேட்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அப்படின்னா மேக்சிமம் அப்படின்ற மாதிரி ஒரு கீவேர்டு வந்துடுச்சுன்னா கொடுக்கிற மதிப்புகளுக்கு HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளோதாங்க. அப்போ 120 ஒன்று, இன்னொன்று வந்து 180, ஓகேங்களா? இதுக்கு ரெண்டுத்துக்கு நீங்க HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சிடுச்சு. HCFனா என்ன அப்படின்னு கேட்டா எத்தனை நம்பர் கொடுத்துருக்கானோ அத்தனை எண்ணும் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக இருக்கணும். அப்படி வரலன்னா ஒன்று ஆயிடும் ஆன்சர். அப்ப இது 10ஆம் வாய்ப்பாட்டில் காமனா இருக்குது, கரெக்டுங்களா? இது வந்து 12 10 120, 18 10 180. இப்போ நமக்கு வந்து 12 18ன்னு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு எண்ணும் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனா வருமானு கேட்டா மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. அதனால நான் மூணுன்னு வெளியே எடுத்துக்கிறேன். எடுத்து பார்த்தீங்கன்னா 4 3 12, 5 3 5, 6 3 18. சூப்பர். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற 2 4 6, இந்த ரெண்டு எண்ணும் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனா வருமா அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருது. அப்படி பார்த்தா நான் ரெண்டு வெளியே எடுத்துக்கிட்டேன். அப்போ 2 2 4, 3 2 6. இப்போ கடைசியா 2 1 2 3ன்னு வந்திருக்கு. இந்த 2 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனா வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கணும், இல்லைன்னா ஆன்சர் இங்க ஒன்னா மாறிடும், அவ்வளோதாங்க. ஏன்னா 2 3 எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் காமனா வராது, அதனால 1ன்னு போட்டுட்டேன். இப்போ இங்க சைட்ல இருக்கு பார்த்தீங்களா, இந்த என்ன பேருக்குன்னா ஆன்சருங்க. ஒண்ணு கிடையாது, குழந்தைங்க போடலாம், கரெக்டுங்களா? அப்போ இங்க பாத்தீங்கன்னா 1 3 2 3 6, 6 10 60. அப்போ 60 லிட்டர் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஃபார்முலாலாம் தேவையில்லை, ஜஸ்ட் நான் சின்ன சின்ன வாய்ப்பாடுகள் அப்படியே இறக்கிட்டு வந்துடுறேன், சரிங்களா? இந்த மாடல்ல 15 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க.
2024 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். 2022 Group 2 எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். 8th புக்கில் 6th new புக்கில்னு ரெண்டு புத்தகத்தில் இருக்குது. இதே நீங்கள் பழைய கொஷின்லாம் எடுத்தால் இந்த டைப்பில் அவ்வளோவா இருக்காது. கேட்டால் குரூப் 2ல் 2022 தான் கேட்டிருப்போம், அதுக்கு முன்னாடிலாம் இருக்காது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த கொஷின்ஸ் அதிகமாக புத்தகத்தில் இல்லை. புது புத்தகத்தில் தான் 8th புக்லேயும் ப்ளஸ் 6th புக்லேயும் இருக்குது. சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ நான் 15 கேள்வி எடுத்துருக்கேன்னா 10 கேள்வி புக்லேயே இருக்கும், 5 கேள்வி தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லேயும் இந்த டைப்பில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இந்த 15 கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்சிஎம்முக்கு தனியாகவும் HCFக்கு தனியாகவும் ரெண்டு வீடியோவாக போட போகிறேன் இந்த 15 கணக்கு. அதில் ஃபஸ்ட்டு வீடியோவாக HCF தான் பார்க்க போகிறோம். பயப்படாதீங்க, நான் அந்த கீவேர்டு என்ன கேட்குறான் அது தெரிஞ்சால் போதும். அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்னு ஒரு கீவேர்டு இருந்துட்டாவே HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளோதாங்க. சரிங்களா? உங்களுக்கு மொதல் கொஸ்டின் ஓவராலாக தெரியும், நான் இன்ட்ரோவில் தெளிவாகவே சொல்லிட்டேன். அதனால நான் ரெண்டாவது கொஸ்டின் போயிடுறேன். 29/1/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பாலும் 105 லிட்டர் எருமப்பாலும் உள்ளது. இவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இரு வகை கலன்களில் அடைத்து விற்க விரும்புகிறார். அவ்வாறு விற்பதற்கு தேவையான கலனின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு? உங்களுக்கு கொஷின் புரியுதா இல்லையாலாம் நான் கேட்கல. இந்த பேட்டர்ல கேட்டுட்டு நமக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளோ? ஸோ மேக்சிமம் அதிகம் அப்படின்ற ஒரு கீவேர்டு இருந்துட்டாவே கொடுக்கிற இந்த 175க்கும் 105க்கும் HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க. சூப்பரே போலாமா? அப்போ ரெண்டே ரெண்டு மதிப்பு தான், ஒன்று 175, இன்னொன்று வந்து 105. கரெக்டா? ஓகே. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. HCFனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எத்தனை நம்பர் கொடுக்குறானோ அத்தனை எண்களும் ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக இருக்கணுங்க. அதாவது ஒரு நம்பர் இல்லைன்னா கூட ஆன்சர் ஒன்றா மாறிடும். இப்போ 175 105 இது ரெண்டும் எந்த வாய்ப்பாட்டில் வரும்னு கொஞ்சம் யோசித்தா ஃபர்ஸ்ட் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும். நான் அஞ்சாம் வாய்ப்பாடுன்னா இப்போ அஞ்சுங்க எழுதிக்கிறேன். எந்த வாய்ப்பாட்டில் வருமோ அதை இந்த இடத்துல எழுதிக்கணும். அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும். எந்த அஞ்சு? இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. 3 5 5. நான் அப்படியே அடிச்சு எழுதுறேன், வேற ஒன்றும் கிடையாது.
பாஞ்சு போயிடுச்சுன்னா மீதி 2, அதாவது 17 பாஞ்சு போச்சுன்னா மீதி 2 இருக்கும், இங்கே போடுங்க. 5 25. அப்போ நீங்கள் பெருக்கு பாருங்க, 35 5 125, அவ்வளோதான். அடடே. அடுத்தது ஈரஞ்சு 10 ஓரஞ்சு 5, கரெக்டா? அப்போ இந்த 21 5 பேருனா 105 வரும். இவ்வளோதான். இதான் HCF. சரிங்களா? இப்படி தான் நம்ம டானா வகுத்தல் போட்டு இறங்கணும். சரிங்களா? ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ நான் அடுத்தது எனக்கு ஆன்சர் 35 21 வருது. இந்த 35 21 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்குங்க, இல்லைன்னா ஆன்சர் ஒண்ணுங்க. இங்க ஒண்ணுன்னு வந்துடும். சரிங்களா? அப்போ 35 21 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பார்த்தா நல்லா யோசித்தீங்கன்னா ஏழாம் வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டுங்களா? அப்போ நான் என்ன பண்றேன், ஏழாம் வாய்ப்பாடுனா 7 அப்படின்ற வாய்ப்பாட்டில் வருதுன்னு 7 எழுதிக்கிட்டேன். எத்தனை வாட்டி? அதாவது 5 7 35ஆ? அப்போ 5 இங்கே போட்டுங்க. இப்போ பெருக்கி பாருங்க, 5 7 35, அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது ஓர் 7 7 ஈரேழு 14 3 7 21. அப்போ கீழே 3 போட்டுக்கிட்டேன். இப்போ கீழே கிடைக்கிற நம்பரு 5 3 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டுருங்க. இப்போ HCF கண்டுபிடிக்கிறோம். 5 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வரும்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். வராதுன்னா 1ன்னு ஆயிடும். 5 3 எந்த வாய்ப்பாட்டிலையும் காமனாக வராது. கரெக்டா? கரெக்டா. அதனால 1ன்னு மாறிடும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, நான் போட்டது புரியுதுங்களா? இப்போ இந்த வெளியே இருக்கிற நம்பரை பெருனா ஆன்சருங்க. 5 7 35 35 ஆப்ஷன் டி தான் சரி. அவ்வளோதான். கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புறேன். சூப்பர்ப்பா, புரியுதுங்களா? அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி மூணாவது கேள்வி. சரிங்களா? மூணாவது கேள்வி என்ன சொல்றான்னா, ஒரு நூல் விற்பனையாளர் 220 கணித நூல்களையும் 380 தமிழ் நூல்களையும் 420 ஆங்கில நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாடவாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களை வைத்து விற்க விரும்புகிறார். எனில் அதிகபட்சம் எத்தனை பெட்டிகள் தேவை? 20/4/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேட்டர்னை படிக்கும் போது எல்லாத்தையும் வச்சு விற்க அதிகபட்சம் எத்தனை போட்டி வேணும்? அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்கிற இந்த 220, 380, 420க்கு HCF கண்டுபிடிங்க, முடிஞ்சிடுச்சு. ஓகேவா? இதுதான் முக்கியம். ஏன்னா இதை LCM போகும்போது அதுக்கு ஒரு கீவேர்டு இருக்கும். ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டீங்கன்னா ஆன்சர் மாறிடும். சரிங்களா? ஸோ மேக்சிமம் அதிகபட்சம்னு சொல்லிட்டாவே கண்ணை மூடிக்கிட்டு அந்த 220, அதுக்கப்புறம் 300, 80, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 420. இதுக்கு என்ன பண்ணுங்க, HCF கண்டுபிடிச்சிருங்க. HCFனா ஒரு டானா வகுத்தல் போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் பாருங்க, 260, 380, 420. இதில் காமனாக ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு போகும். ஒரே ஒரு நம்பர் கூட ஒரு வாய்ப்பாட்டில் வராது பண்ணாவே ஆன்சர் ஒன்றா மாறிடும். புரியுதுங்களா? ஆனால் எல்லாமே கடைசியில் 0 இருக்கிறதால கண்டிப்பாக 10ஆம் வாய்ப்பாட்டில் வரும். அப்படிதானே? ஏன்னா கடைசி நம்பர் 0 0ன்னு வந்தாவே அது 10ஆம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ இது 10ஆம் வாய்ப்பாடுனா ஒன்றில் இந்த ஜீரோலாம் கேன்சல் பண்ணிட்டு ஆன்சர் அவ்வளோதான். 22, 38, 42. நீங்கள் என்ன பாருங்க, 22ஓட 10 பேருன்னா 220, 38ஓட 10 பேருன்னா 380, 42ஓட 10 பேருன்னா 420, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஒரு ஸ்டெப் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நான் ஒரு டானா வகுத்தல் போடுறேன். 22, 38, 42. இது ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வரும் அப்படின்னா ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லப்பா வராதுன்னா நீங்க என்ன பண்ணலாம், ஆன்சர் ஒன்றா ஆயிடும். ஆனால் 22, 38, 42 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருதுங்க. கரெக்டாக இருந்தாலும் ரெண்டுன்னு போட்டுக்கிட்டேன். நீங்க என்ன பாருங்க, இந்த 22ல பாதி 11, 38ல பாதி 19, 42ல பாதி 21. சாமி முடிஞ்சிடுச்சு. இப்போ 11, 19, 21 வந்திருக்கா? இப்போ இந்த மூணு நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஏன்னா 11, 19, 21 மூணுமே எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. வரலன்னா அது ஒன்றுன்னு ஆகும். சரியா போச்சு. இவ்வளோதான், இம்புடு தான். இப்போ பாருங்க, வெளியே இருக்கிற இந்த நம்பரை பெருங்கினா ஆன்சருங்க 10 2 20. கரெக்டா? அப்ப 20. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, என்னப்பா ரொம்ப ஈஸி ஆகுது, இதை போய் கஷ்டம்னு சொன்னேன். அதனால தான் சொன்னேன் HCF LCMனா கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஈஸி, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும். இவன் இதே தான் கேட்பான், வேல்யூ மாற்றி கேட்பான். வேற இன்னும் வந்து வானத்துலேருந்துலாம் கொஸ்டின் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் நம்பரை மாற்றி கேட்டு விட்ருவான், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கட்டுமா, நீங்கள் போடுறீங்களா? கலை 168 மில்லிமீட்டர் மற்றும் 196 மில்லிமீட்டர் அளவுகளை காகிதத்தாலே தன்னால் முடிந்த அளவு மிகப்பெரிய அளவில் சமமான சதுரங்களை வெட்ட விரும்புகிறார். எனில் அவர் வெட்டினால் மிகப்பெரிய சதுரங்களின் பக்க அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கேட்டால், இது 8th new புக்கில் இருக்குது, 5/10/2023 கேட்டான். ஸோ நான் அந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டு ஃபைனலாக என்ன கேட்குறான் அப்படின்னு பாருங்க. மிகப்பெரிய, நான் முதல்ல சொல்லிட்டேன், மிகப்பெரிய மேக்சிமம், அதுதான் மிகப்பெரிய, சரிங்களா? மேக்சிமம் அதிகபட்சம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே இந்த 168க்கும் 198க்கும் HCF கண்டுபிடிங்க. அவ்வளோதாங்க. ஒன்றும் இல்லை, 168ம் 198ம் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் காமனாக வருதா அப்படின்ற மாதிரி ஸ்டெப்ஸை போடுங்க, ஆன்சர் கரெக்டாக வரும். சப்போஸ் எனக்கு தெரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? தெரியுதுன்னா ஆன்சரை போட்டுருங்க. Option A 20 millimetre, B 56 millimetre, C 14 millimetre, D 168 millimetre. சாமி, அவ்வளோதான். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹாலில் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது அஞ்சாவது கேள்விங்க. நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும், இருங்க இருங்க, இதே மாதிரி நூல் விற்பனையாளர் நம்ம பார்த்தோமே எங்கிட்டு, இதை பாருங்க, அதையே போய் பார்ப்போம். தோ மூணாவது கேள்வி, நூல் விற்பனையாளர் 220 கணித புத்தகங்களும், இது 20/4/2023 கேட்டிருக்கான். இதுல மேக்ஸ் புக் வந்து 220, அதே தான் இருக்குதான்னு பார்ப்போம் வாங்க. ஆட்டே எங்க பார்த்தீங்களா, மேக்ஸ் புக்கு 385. நான் முதல்ல சொல்லிட்டேன், அவன் வந்து ஒரே பேட்டர்ன் தான் கேட்பான், மதிப்பு மட்டும் மாற்றி வச்சிருப்பான். இது 6th new புக்கில் இருக்குது. 9/9/2023 டிஎன்பிசிலையும் கேட்டான். சூப்பர். அப்போ இது வேற கேள்விதான். ஒரு நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வைத்துள்ளார். சரி, ஒவ்வொரு பெட்டியிலும் பாடவாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சம் எத்தனை பெட்டிகள் தேவை பாரா. ஸோ இந்த அதிகபட்சம் சொல்லிட்டாவே 175, 245, 385 இந்த 3 நம்பருக்கும் HCF கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இதே கேள்வி நம்ம இங்கே பாருங்க, இப்போதான் நடத்துறோம், அழகாக நடத்திருக்கோம். ஸோ இதே தான் அவன் கேட்டிருக்கான். அதனால இது ஹோம்ஒர்க்காக நீங்கள் போடுங்க, எதுவுமே மாற்றலை, வேல்யூஸ் மட்டும் நம்ம மாற்றி வச்சிருக்கோம், சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கான், இருங்க அங்கே போய் பார்ப்போம். இதில் ஹோம்ஒர்க்கில் ஆப்ஷன் ஏ என்ன 77, ஓகேங்களா? பி வந்து 63, சி வந்து 49, டி வந்து 35. ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, ஈஸி தான். ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், ரெண்டும் இப்போ நாலாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரு, அஞ்சாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னு தனித்தனியாக போடுங்க, சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்விங்க. ஒரு அறையின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 825 சென்டிமீட்டர், 675 சென்டிமீட்டர் மற்றும் 450 சென்டிமீட்டர் ஆகும். அந்த அறையின் மூன்று பரிணாமங்களை துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன? 27/5/2023 கேட்டிருக்கோம். நிறைய பேருக்கு இது அளவியல் நினச்சின்னு இருப்பீங்க. அவன் என்ன கேட்குறாங்கன்னா, என்கிட்ட ஒரு ஜன்னல் இருக்குதுங்க, அதில் நீளம் 825 சென்டிமீட்ரு, அகலம் 675 சென்டிமீட்ரு மற்றும் உயரமா 450 சென்டிமீட்டர். நான் மாற்றி சொல்றேன்னா கரெக்டாக தான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. இப்போ இந்த அளவில் என்கிட்ட ஒரு ஜன்னல் இருக்கு. இந்த மூணு அளவையும் ஒரே டேப் வச்சு அளக்கணும். அப்படி ஒரே டேப் வச்சு அளக்கணும்னா அந்த டேப் மேக்சிமம் எவ்வளோ நீட்டில் இருக்கும், எவ்வளோதான். இப்போ புரியுதுங்களா? அவன் வந்து அளவியல கேட்கல, அந்த பொருளை நான் அளக்க போகிறேன், அதுக்கு ஒரு டேப் எனக்கு வேணும். இந்த மாதிரி இருக்கிற ஜன்னலுக்கு வந்து ஒரே டேப்பில் அளக்கணும்னா அந்த டேப் மேக்சிமம் எவ்வளோ நீட் இருக்கணும், இதான் கேள்வி. அப்போது இது அளவியல் கிடையாது, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்குள்ள வந்துடுது. இப்போ என்ன கேட்குறான்? அளக்கக்கூடிய மேக்சிமம் அதிகபட்சம் நீளம் என்ன? இந்த அதிகபட்சம்னு சொல்லிட்டாவே HCF கண்டுபிடிங்க சாமி. அப்போ 825, 675, 450 இந்த மூணு நம்பருக்கும் நம்ம HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சுங்க. HCF பொறுத்த வரைக்கும் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை எண்ணும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வரணும்னா ஆன்சர் 1. ஆனால் இது அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும். ஏன்னா இங்கே 0 இருக்குது, இங்கே 5 இருக்குது, அங்கே 5 இருக்குது. அதனால அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும். நான் 5ன்னு எடுத்துக்கிறேன் வெளியே. அஞ்சாம் வாய்ப்பாடுலாம் நீங்களே பாருங்க, ஓர் 5 5, இங்கே பாருங்க ஓர் 5 5, 8ல் 5 போச்சுன்னா மீதி 3 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் 32ன்னு வரும். 6 5 30, மீதி எவ்வளோ? 32ல் 30 போனால் மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 5 25, அவ்வளோதான், 165. இப்படி தான் போடணும், ஜஸ்ட் அடிக்கிற மாதிரியே போட்டுருங்க. அடுத்ததுங்க பாருங்க, ஓர் 5 5, 6ல் 5 போனால் மீதி 1 பக்கத்தில் போடுங்க, 17 இருக்கும். 3 5 5, அப்போது 17ல் 15 போனால் 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 5 25, அப்போ 135, அவ்வளோதான். அடே ஜாலியாக இருக்குதுப்பா. அடுத்தது 9 5 45, அந்த 0 அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்டெப்பு ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ இதே மறுபடியும் அஞ்சாவது பேர்ல வரும். ஏன்னா 165 135 90 0 5 5 இருக்கிறதால இதுவும் அஞ்சாவது பேர்ல வரும், 5ன்னு போட்டுக்கிட்டேன். இங்க பாருங்க, 3 5 5, 16ல் 15 போனால் மீதி 1 பக்கத்தில் போட்டால் அதுவும் 5 வரும். அப்போ 3 5 5. ஓகேவா? அடுத்து நீ வேணா பெருக்கி பாருங்க, 33 5 165 வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் 2 5 10, 13ல் 10 போனால் மீதி 3 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 7 5 35. சூப்பரு. நெக்ஸ்ட்டு இது வந்து எத்தனை 5 வரும்? 18 5 90. ஏன்னா 15 50. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8 5 40 கூட்டினா 90 வருது. அப்போ 18. அவ்வளோதான். சூப்பர். இப்போ புரியுதுங்களா? பொறுமையாக அழகாக தான் சொல்கிறேன். இப்போ கடைசியாக 33 27 18ன்னு வருது. இது ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் 3 நம்பர் வந்தால் ஒரு ஸ்டெப் வரும், இல்லைன்னா 1 ஆகிடும். வரும், மூணாவது வாய்ப்பாடில் வரும். கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, 1 3 3 1 3 3 9 3 27 6 3 18, அம்புடு தாங்க. அப்போ கடைசியாக 11 9 6 அப்படின்னு வருது. இந்த 11 9 6 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் காமனாக வருமானு பார்த்தா வராது. அப்போ 1 ஆகிடும். அவ்வளோதான். இந்த ஸ்டெப் வரைக்கும் இறக்கிட்டே வரணும். சரிங்களா? இப்போ புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, 5 25. இது அப்படியே வெளியே இருக்கிறது பாருங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. வெளியே இருக்கிற 5 25, 25 3 எவ்வளோ? 25 25 50, 50 ஒரு 25 75, 75 1 பாருங்கன்னா 75 தான் வரும். அப்போ ஆன்சர் 75. 100% வந்து பாருங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாக கிளியராக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. அடுத்தது ஏழாவது கணக்கு. ஏழாவது கணக்கு உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்கலான்னு இருக்கேன். 6th new புக்கில் இருக்குது. 2022 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். முழுவதும் நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ அதிகபட்சம் மேக்சிமம் பெரிய இந்த மாதிரி கீவேர்டு வந்துட்டாவே HCF கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த 80 100 120 போட்டு HCF கண்டுபிடிங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். இது 6th new புக்கில் இருக்குது. 20 litre, 25 litre, 30 litre, 40 litre. So ஏழாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ 20 லிட்டரா, பி 25 லிட்டரா, சி 30 லிட்டரா, டி 40 லிட்டரா அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா எட்டாவது கேள்விக்கு வந்துடலாங்க. இது ரொம்ப ஈஸி. இங்க பாருங்களேன், உங்களிடம் 20 மாம்பழங்களும் 15 ஆப்பிள்களும் உள்ளதாக வைத்துக் கொள்ளுங்கள். சூப்பர், பசியாகுது, மொத்தம் சாப்பிட்டுருவேன் நானே. ரைட்டு. இப்பழங்களை சமமாக நீங்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுக்க உதவ நினைக்கிறீர்கள். சரி சரி கொடுத்துருவோம். எனில் அதிகபட்சம் எத்தனை குழந்தைகளுக்கு உங்களால் உங்களால் உதவ முடியும் அப்படின்னு 8th new புக்கில் கேட்டு வச்சிருக்கான். சரிப்பா சரிப்பா. இப்போ கொஷின் வந்து உங்ககிட்ட 20 மாம்பழம் 15 ஆப்பிள் இருக்குதுங்க. இது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு சமமாக கொடுக்கணும். அப்போ எத்தனை பசங்க நீங்கள் கொடுப்பீங்க? இதான் கேள்வி. இப்போ கேள்வி நல்லா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எத்தனை பசங்களுக்கு கொடுக்க முடியும்? இந்த மேக்சிமம் வந்துட்டாவே இந்த 20க்கும் 15க்கும் HCF கண்டுபிடிங்க. சரி சரி சரி, ஒரு ரெண்டே ரெண்டு நம்பர் தான் ஈஸி. இது ஹோம்ஒர்க்காகவே கொடுத்துடலாம். இருந்தாலும் நானும் போடுறேன், ஜாலியாக இருக்குது. அப்போது 20 15 சரிங்களா? இது ரெண்டும் எந்த வாய்ப்பாட்டில் காமனாக வரும்? வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஒன்றுன்னு ஆகிடும். 5 ஆப்பிளில் வரும், 4 5 20, 3 5 5. ரைட்டுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு டானா ஊத்தல் போடுங்க. இந்த 4 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருமான்னு கேட்டால் வராது, வரலன்னா 1 ஆகிடும். சூப்பர். இப்போ வெளியே இருக்கிற ரெண்டு நம்பர் பாருங்க, 1 5 5 5 ஆன்சர். ஆப்ஷன் டிங்க. முடிஞ்சிருச்சு. கடகடன்னு போட்டாச்சு பாருங்க. சரிங்களா? அதனால தான் முதல் பார்க்கும்போது நமக்கு புரியாத மாதிரி தோணும், அப்புறம் பார்த்தா அசால்ட்டாக இருக்கும், அடடே ஈஸியாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது 9வது கேள்வி, இந்த HCFல ஃபைனல் கேள்வி. சரிங்களா? 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் அளவு கொண்ட கயிற்றினின் நீளத்தை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம். வந்தாம் பாரு, இந்த அதிகபட்சம்னு சொல்லிட்டாவே HCF தான் கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ உங்ககிட்ட ஒரு 3 கயிறு இருக்குதுங்க. ஒரு கயிறு அளந்து பார்த்தா 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் இருக்கு. இன்னொரு கயிறு எடுத்தா 3 மீட்டர் 80 சென்டிமீட்டர் இருக்குது. இன்னொரு கயிறு எடுத்தா 4 மீட்டர் இருக்குது. இது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக அளக்கிறதுக்கு எனக்கு இன்னொரு கயிறு வேணும், ஐ மீன் டேப் வேணும். அந்த டேப்போட மேக்சிமம் நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். ஸோ இந்த மேக்சிமம் வந்துட்டாவே HCF கண்டுபிடிக்கணும். ஆனால் நமக்கு ஒரு கணக்கில் ஒரு தேரி இருக்குங்க. என்ன தெரியும்னா அது இந்த கணக்கு இல்லை, எந்த கணக்காக இருந்தாலும் யூனிட் சேமாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டான். இந்த 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர்லாம் கணக்கு போட முடியாது. ஒன்று இதை சென்டிமீட்டராக மாற்றிடணும், இல்லை மீட்டராக மாற்றிடணும். எல்லாமே ஒரே யூனிட்ல இருக்கணுங்க. கணக்குனாவே எப்பவுமே இப்போ 100 லிட்டர், 80 லிட்டர், அதுக்கப்புறம் 320 லிட்டர், இந்த மாதிரி லிட்டர்னா லிட்டர்லேயே வருது பாருங்க, அந்த மாதிரி தான் வரணும். அப்போ மீட்டர்னா மீட்டர்லேயே வரணும், சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர்லேயே வரணும். ஆனால் மீட்டரும் சென்டிமீட்டரும் கலப்படலாம் வரக்கூடாது, வந்தால் கணக்கு போட முடியாது. அப்போ இப்போ என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஒன்று ரெண்டுத்தையும் மீட்டராக மாற்றிருங்க, 3 மதிப்பா சரி 3த்தையும் மீட்டராக மாற்றிருங்க, இல்லை 3த்தையும் சென்டிமீட்டராக மாற்றிருங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, பெருசை சிந்தா மாற்றுங்க, மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றிட்டா ஈஸி, சென்டிமீட்டர் மீட்டராக மாற்றினா புள்ளி வைக்கிற மாதிரி வரும், குழப்பமா இருக்கும், டைம் வேஸ்ட் ஆகும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் சென்டிமீட்டராக மாற்றுறேன்.
ஒன்றும் இல்லை, ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டர், அவ்வளோதான். ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். அப்போ இங்கே பாருங்க, ஒரு மீட்டர் 20 சென்டிமீட்டர்ன்றான். அப்போ ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டரா? அதுக்கப்புறம் 20 சென்டிமீட்டர் கூட இருக்கா? இதை கூட்டினா 120 சென்டிமீட்டர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யூனிட் சேமம் ஆயிடுச்சு. புரியுதா? ஒரு மீட்டர் 20 சென்டிமீட்டர்னு சொன்னா ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். அப்போ 100ன்னு வச்சுக்கிட்டேன், கூட 20 சென்டிமீட்டருக்கு கூட்டுங்க 120 சென்டிமீட்டர். அப்போ 120 அப்படிதான். அடுத்தது 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர். ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டருங்க. அப்போ 3 மீட்டர்னா 300 சென்டிமீட்டர். அப்போ 300 சென்டிமீட்டர் பிளஸ் 60 சென்டிமீட்டர், 60 சென்டிமீட்டர் கூட இருக்கு. அப்போ 360 சென்டிமீட்டர் அப்படிதான். அடடே. அடுத்தது 4 மீட்டர். ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டர், 4 மீட்டர்னா 400 சென்டிமீட்டர், அப்படிதான். இப்போ பாருங்க, 120 சென்டிமீட்டர், 360 சென்டிமீட்டர், 400 சென்டிமீட்டர், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து நான் 10,000 படம் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த லாஸ்ட் நம்பர் 0 0ன்னு இருக்கிறதால 10,000 படத்தில் வருது. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் 10,000 படம் எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே 12 36 40ன்னு வரும். கரெக்டா? இப்போ இந்த 12 36 40 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருதுன்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஒன்றுன்னு ஆகிடும். காமனாக வரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். பாருங்க, 12ல் பாதி 6, 36ல் பாதி 18, 40ல் பாதி 20. ஸோ இந்த 6 18 20ன்னு வருது. இந்த 3 நம்பர் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஒன்றுன்னு மாறிடும். ரெண்டாவது வாய்ப்பாட்டிலே வருங்க. 6ல் பாதி 3, 18ல் பாதி 9, 20ல் பாதி 10. சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே 3 9 10ன்னு இருக்கு. காமனாக எந்த வாய்ப்பாட்லையும் வராது. 3 நம்பர் காமனாக எந்த வாய்ப்பாட்லையும் வரலன்னா பின்னாடினா டானாவத்தில் போட்டு ஒன்று ஒன்று ஆகிடும். வந்துச்சுன்னா கீழே ஒரு ஸ்டெப் வரும். இவ்வளோதான். சரிங்களா? இதை தான் நான் சொல்கிறேன் 9 கணக்கா. இப்போ என்னன்னா வெளியே இருக்கிற நம்பர்ஸ் அப்படியே பெருகு வந்துட்டாங்க. இங்கே கீழே 1 விட்டுருங்க. 10 2 2 2 2 4 4 10 40. அப்போ 40 சென்டிமீட்டர். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆடாடாடாடாடாடா. புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ கண்டிப்பா இந்த டைப்ல ஒரு கேள்வி கேட்பு இருக்குது. அடுத்தது இப்போ LCM base பண்ணி நான் அடுத்த வீடியோவை போடுறேன். 9 கணக்கு முடிச்சுட்டுனா இது அடுத்த வீடியோவை போடுறேன். இதில் வந்து பாருங்க, 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். ஸோ இந்த மாடலில் LCM base பண்ணி 2022 குரூப் 2ல கேட்டான். HCF base பண்ணி 2024 குரூப் 4ல கேட்டிருக்கான். கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புது புக்கில் இந்த கொஷின்ஸ்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இதே இந்த மாதிரி தான் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பான். அதில் எந்த கீவேர்டு வச்சு அது LCM அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய உங்கள் brother JPD. Bye brother and sister. என்ன யாது?